Hyundai Creta diesel automatic car. காரை டிரைவிங் பண்ணிட்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்தும் பொழுது நம்ம பிரேக் பெடலை அப்ளை பண்ணி நிறுத்துவோம் இல்லையா? அது மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி. இந்த கார் ஒரு ஆட்டோமேட்டிக் கார். அடுத்தது என்ன? இப்படி காரை ஒரு இடத்துல நிறுத்தின பிறகு கியரை வந்து எந்த மோடில் போடணும் அப்படிங்கிற டவுட் நிறைய பேருக்கு இருக்குது. டிரைவ் மோடில் போடணுமா, நியூட்ரல் மோடில் இருக்கணுமா, அல்லது பார்க்கிங் மோடில் இருக்கணுமா அப்படிங்கிற டவுட் இருக்குது. இந்த காரை வச்சு நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த காரில் என்னென்ன ஆட்டோமேட்டிக் கியர் மோட் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். இதில் பி அப்படிங்கிறது பார்க்கிங் மோட், ஆர் அப்படிங்கிறது ரிவர்ஸ் மோட், என் அப்படிங்கிறது நியூட்ரல் மோட், டி அப்படிங்கிறது டிரைவ் மோட், எஸ் அப்படிங்கிறது ஸ்போர்ட், இது வந்து மேனுவல் மோட் ப்ளஸ் மைனஸ். இந்த காரை பொறுத்தளவில் நீங்கள் ஒரு இடத்துல நிறுத்திட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பார்க்கிங் மோட் இருந்துச்சு அப்படின்னா பி அப்படிங்கிற பார்க்கிங் மோடில் தான் போடணும். அது எந்த காராக இருந்தாலும் சரி. அதில் பின்னு கொடுக்கப்பட்டிருந்தால் பார்க்கிங் மோடில் போட்டு தான் இறங்கணும். அதே சமயத்தில் சில கார்களில் இந்த பார்க்கிங் மோட் அப்படிங்கிறது இல்லாமல் டிரைவ் மோட் டி அப்படின்னு இருக்கும், அல்லது ஆட்டோ மோட் ஏ அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டி அல்லது ஏ அப்படிங்கிற ஆட்டோ மோடில் நிறுத்திட்டு தான் போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் செய்யணும். என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போவுமே பார்க்கிங் மோட் போகிறதுக்கு முன்னாடி ஹேண்ட் பிரேக் போடணும். இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஹேண்ட் பிரேக் இருக்குது. அதே சமயத்தில் சில கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேனுவலாக இருக்கும் இல்லையா, இழுத்து போடுற மாதிரி. எப்படியாக இருந்தாலும் சரி, உதாரணமாக எப்படி காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம டிரைவ் பண்ணிட்டு வருவோம் இல்லையா, டிரைவ் பண்ணிட்டு வந்த உடனே நீங்கள் செய்ய வேண்டியது நியூட்ரல் போட்டுட்டு, நம்ம ஏற்கனவே வந்து பெடல் பிரேக்கில் வந்து காலை வச்சுருப்போம் இல்லையா, அப்போது நியூட்ரல் போட்டுட்டு உடனடியாக நீங்கள் ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு அதற்கு அப்புறம் தான் பார்க்கிங் மோட் போடணும். ஆனால் சிலர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டிரைவ் மோடில் டிரைவ் பண்ணி வந்துட்டு அப்படியே கொண்டு வந்து பார்க்கிங் மோடில் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக் போடாமல் இறங்கிடுவாங்க. அப்படி இறங்கக்கூடாது. ஓகே, அதே மாதிரி பார்க்கிங் மோடில் போட்டுட்டு அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து ஹேண்ட் பிரேக் போடுவாங்க, அப்படியும் போடக்கூடாது. இது ஏன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். எந்த ஒரு மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி, முதல்ல ஹேண்ட் பிரேக் அப்ளை பண்ணிட்டு தான் கியரில் போடணும். அது மேனுவல் காராக இருந்தால் ஃபர்ஸ்ட் கியர்லையும், ஆட்டோமேட்டிக் காராக இருந்தால் இந்த காரில் பார்க்கிங் மோட் இருக்கனால பார்க்கிங் மோடில் போட்டு வைக்கணும். ஆனால் சிலர் வந்து ஹேண்ட் பிரேக்கை போடாமல் டேரெக்டாக கொண்டு பார்க்கிங் மோடில் போட்டுட்டு அப்படியே இறங்கி போயிடுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டியுடைய மொத்த எடை, இந்த கார் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கிலோ எடை, இந்த காருடைய மொத்த எடை ஃபோர்ஸையும் கொண்டு போய் நம்ம அந்த பார்க்கிங் மோடில் டெபாசிட் பண்ணுறோம். That means parking Pavul அப்படின்னு சொல்லி ஒரு மெட்டல் பின் இருக்கும், அதில் போய் டெபாசிட் ஆகும். அப்போது அந்த ஃபோர்ஸ்னால அந்த மெட்டல் பின் வந்து உங்களுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னால அப்படி டேமேஜ் ஆச்சுன்னா வண்டி உருண்டு போயிடும் இல்லையா. அதனால தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹேண்ட் பிரேக் அப்ளை பண்ணிட்டு வண்டியுடைய மொத்த எடையை ஹேண்ட் பிரேக்கில் டெபாசிட் பண்ணிட்டு பார்க்கிங் மோடில் போட்டு டிரான்ஸ்மிஷனை வந்து லாக் பண்ணுறோம்.